ஃபைனலாக பாமக ராமதாஸ் ஐயா அவர்களோட பிரச்சனையும் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களோட அன்புமணி ராமதாஸ் அவர்களோட பிரச்சனையும் வந்து முடிவுக்கு வந்து விட்டது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து ஒரு விஷயத்தை ஓப்பனாக வந்து சொல்லியிருக்காங்க. ராமதாஸ் ஐயா அவர்களோட ப்ரெஸ் மீட் வந்து அதுதான் வந்து நமக்கு வந்து குறிக்கிறது. முக்கியமாக வந்து கூட்டணியை பற்றி வந்து பேசியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பாமக வந்து மீண்டுமே வந்து நார்மல் நிலைக்கு வந்து திரும்பி விட்டது அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான தாட் வந்து வருகிறது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது வந்து பாமக ஸோ பாமக வந்து எந்த கட்சியோட கூட்டணி வைக்கும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ள எந்த தேர்தல் வந்தாலுமே கடைசி நிமிஷத்துல தான் தன்னோட கூட்டணியை வந்து முடிவு பண்ணுவாங்க. அதாவது வந்து தேர்தல் வரவுறதுக்குன்னு ஒரு மாதம் இருக்குன்னா ரெண்டு கட்சி மூணு கட்சி ஆப்ஷனலாக வச்சிருப்பாங்க. எல்லாருக்கிட்ட பணம் வாங்கிப்பாங்க. ஆனால் எந்த கட்சி சூஸ் பண்ணுறேன்னு சொல்லி கடைசி நிமிஷத்துல முடிவு பண்ணி சூஸ் பண்ணுவாங்க. அதுதான் வந்து பாமகவோட மிகப்பெரிய பலமாக வந்து இருக்கும். ஸோ இந்த டைமும் வந்து அந்த மாதிரி தான் சூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் களம் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு வருடத்துக்கு முன்னாலே வந்து தேர்தல் களம் வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. பொதுவாக வந்து எதிர்கட்சிகள் அதுக்கப்புறமா மற்ற கட்சிகள் தான் வந்து தேர்தல் வேலைகள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக, அது ஆளுங்கட்சியை விட கொஞ்சம் சீக்கிரமாக ஆரம்பிப்பாங்க. ஆனால் இந்த டைம் வந்து ஆளுங்கட்சி தான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து தன்னோட தேர்தல் வேலைகளை வந்து ஆரம்பித்திருக்காங்க. அதனால் இதுக்கு மேலே வந்து அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து இது இதுக்கு முன்பு பண்ண மாதிரி வந்து கடைசி நிமிஷத்தில் கூட்டணியை வந்து முடிவு செய்ய முடியாது. இன்னும் வந்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ள முடிவு செய்தே ஆக வேண்டும். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனைக்கு வந்து முற்றுப்புள்ளி வந்து வைத்திருக்காங்க. ஆல்ரெடி வந்து அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் வந்து பயங்கரமான உட்கட்சி பூசல் வந்து போர் வந்து நடந்து கொண்டு இருக்கு. ஸோ பாமக வந்து ரெண்டா பிரிய போகிறதா, அன்புமணி தனியாக போக போகிறார்களா அப்படிங்கிற கேள்வி பல கேள்விகள் எழுந்து கொண்டு இருக்கு. ஸோ ராமதாஸ் ஐயா அவர்களும் வந்து எனக்கு என்ன வயசாயிடுச்சுன்னு நினைச்சிங்களா, நான் இன்னும் தெம்பாக தான் இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்றாங்க. இதனால் வந்து ஒரு பெரிய குழப்பம் வந்து மக்கள் மத்தியில் வந்து இருந்தது. ஆனால் இன்னைக்கான பிரஸ் மீட்ல வந்து அந்த குழப்பத்துக்கு முற்றுப்புள்ளி வந்து வைத்திருக்காங்க. அதுல வந்து விஜய் அவர்களை பற்றியும் வந்து பேசியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கருணாநிதி அவர்கள் மூத்த தலைவர்களோட பழகியிருக்க, அவங்களுக்கு சிறந்த ஆளுமை வந்து இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா கூட்டணிக்கான முடிவு என்னது, கூட்டணிக்கான முடிவு நீங்கள் யார் எல்லாரும் எதிர்பார்க்கும் கூட்டணி வந்து இன்னும் வந்து மூணுல இருந்து நான்கு மாதத்துல வந்து முடிவாகிவிடும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு அறிவிப்பு வந்து இங்கே தைலாபுரம், என்னோட இடத்துல இருந்து தைலாபுரம் தோட்டத்திலிருந்து கூட வரலாம், அப்படி இல்லைன்னா சென்னை அன்புமணி கிட்ட இருந்து கூட வரலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வந்து வைத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த வந்து அன்புமணி அவர்கள் சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சா ராமதாஸ் அவர்கள் தன்னை கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இருந்தும் வரலாம், அந்த இடத்துல இருந்தும் வரலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக வந்து இன்னொரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து இரண்டுல இருந்து மூணு மாதத்துக்குள் கூட்டணிக்கான அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பாமகவை ரெண்டு கட்சிகள் வந்து தேடிக்கொண்டு கேட்டுக்கொண்டு இருக்கு. ஒன்று வந்து திமுக வந்து பயங்கரமாக வந்து பாமக எப்படியாவது பிடுங்கி விட வேண்டும், எப்படியாவது நம்ம பக்கம் இழுத்து விட வேண்டும். ஏன்னா வந்து போன டைம் வந்து வட மாவட்டங்களை மிகப்பெரிய தோல்வியை வந்து சந்தித்தோம். அறுபத்தி ஏழு தொகுதியில் நாற்பத்தி நாலு தொகுதிகள் மிகப்பெரிய தோல்வி மட்டும்தான் வந்து இருந்தது. அதனால் பாமக வந்து திமுகவோட நம்ம கூட வந்தால் அந்த இடத்தை வந்து நம்ம ஈஸியாக வந்து கைப்பற்றி விடலாம். அதனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைத்தா, ஆனால் வந்து பிஜேபி ரொம்ப ஈஸியாக வந்து வலையை வந்து பாமகவுக்கு வந்து போட்டிருக்கு. ஸோ அதனால் பிஜேபி பாமக அதிமுக கூட்டணி கிட்டத்தட்ட வந்து உறுதியாகிவிட்டது. இந்த அவங்க கட்சிக்குள்ளே இருக்க சண்டைனால தான் வந்து கூட்டணிக்கான அறிவிப்பு வந்து வெளியிடாமல் இருக்காங்க. அதுக்கான அறிவிப்பு வந்து இன்னும் வந்து ரெண்டுலேருந்து மூன்று மாதத்துக்குள்ளே வந்து நமக்கு வந்து கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்களே சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள். சரி சரி விஜயை பற்றி ஒரு சின்ன விஷயத்த சொல்லியிருக்காங்க. விஜய் அவர்களை நான் ஸ்டார்டிங்லேருந்து பா பார்த்து கொண்டு இருக்கிறேன். விஜய் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், பாமக யாரு கூட கூட்டணி போனால் நல்லாயிருக்கும்? திமுகவோட கூட்டணி போனால் நல்லா இருக்குமா, இல்லை அதிமுக பிஜேபி கூட்டணியில் போனால் நல்லா இருக்குமா? அப்படி எதுவுமே இல்லாமல் விஜய் கூட கூட்டணி போனால் நல்லா இருக்குமா?